வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி துவங்க உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் பல்கலைக்கழகங்களுடன் ஐஐடி புதிய மாஸ்டர் டிகிரியை அறிமுகம் செய்துள்ளது. கனமழையின் காரணமாக துபாய், ஷார்ஜா, குவைத்திலிருந்து செல்லும் இருபத்தி எட்டு இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்றுடன் முடிவடைந்தது. நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. உலக பாரம்பரிய தினத்தை ஒட்டி மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சின்னங்களை கட்டணமின்றி சுற்றுலா பயணிகள் இன்று கண்டு ரசிக்கலாம் என்று தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாளத்தை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா முறையில் கண்காணிக்கப்பட உள்ளதாக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். ராக்கெட்டில் உந்து விசையை வழங்கும் நாசில் கருவியை குறைந்த எடையில் உருவாக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. ராம நவமி திருநாளில் அயோத்தியில் உள்ள ராமரின் நெற்றியில் நேரடியாக சூரிய ஒளி விழுந்த அதிசய நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை வழக்கின் அசல் ஆவணங்களை பெற்றுக்கொள்வதற்கு செந்தில் பாலாஜி அவர்களை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரியில் நாளை விவேகானந்தர் மண்டபத்திற்கான சுற்றுலா படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்க உள்ளது. தேர்தலின் காரணமாக புதுச்சேரியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வுத்தரவு வருகின்ற ஏப்ரல் இருபதாம் தேதி காலை ஆறு மணி வரை அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சியில் சூரியனை விட முப்பத்தி மூன்று மடங்கு பெரிய கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான மூன்றாம் கட்ட பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்காக தமிழகத்தில் பத்தாயிரம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக சென்னையிலிருந்து செல்லும் பத்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் மொத்தமாக எட்டாயிரத்தி நானூறு தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அன்று விடுமுறை தராத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு நாடுகளில் மிக கடுமையான மழை பெய்துள்ளது. நாடு முழுவதும் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் தமிழகத்தில் மட்டும் நானூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகை உள்ளிட்டவை தற்பொழுது வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு சென்னை கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் சேவை சென்னை எழும்பூரிலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமை புறப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.